அன்பானவர்களே, மீண்டும் ஒரு முறை வேதத்தின் வெளிச்சம் என்ற தொடரில் திருமணம் என்ற இப்பதிவு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆதியாகமம் 2:24 ஒருவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்திருக்கிறான், அவர்கள் ஒரே மாமிசமாவார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. இது ஒரு புதிய சுயாதீனமான குடும்ப அமைப்பு நிறுவுவதை குறிக்கிறது. ஆதாமுக்காக ஏவாளை படைத்தபோது தேவன் ஒரு சரியான இணையை வடிவமைத்தார். இருவரும் ஒன்றாக சேர்ந்து தோளோடு தோள் கோர்த்து ஒருவரை ஒருவர் பூர்த்தி செய்து தங்கள் தனித்துவமான பலங்களுடன் ஒருவருக்கொருவர் சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதே தேவனின் திட்டமாகும். இங்கே திருமணத்தை தேவனால் நிறுவப்பட்ட மற்றும் தேவ சித்தத்துக்குட்பட்ட அமைப்பாக நாம் காண்கிறோம். மனித வாழ்க்கைக்கான அடித்தளமாகவும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான புனித உடன்படிக்கையாகவும் திருமணத்தை வேதாகமம் முன்வைக்கிறது. திருமணம் தனிநபர்களுக்கு தோழமை மற்றும் ஆதரவை வழங்குகிறது. வேதாகமம் ஒரு தார மணம் பற்றி போதித்தாலும் வேதாகமத்தில் பலரின் வாழ்க்கையில் பலதார மணம் பரவலாக இருந்தது. ஆனால் தேவன் பலதார மணத்தை அங்கீகரித்ததாக வேதாகமத்தில் நாம் வாசிக்கவில்லை. நம்மை குறித்த தேவ சித்தம் ஒரு தார மணமே ஆகும். ஒரே உடலாக கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் குடும்பமாக மாறி இணைக்கப்பட்டிருப்பது, அந்த இணைப்பால் வரும் அனைத்து சட்ட மற்றும் உறவு உரிமைகள் சார்ந்த சலுகைகளுடன் மரணம் வரை திருமணம் ஒரு நிரந்தர பிணைப்பாக உள்ளது என்பதை அறிய முடிகிறது. ஆதாமை போலவே பெண்ணும் தேவனின் சாயலில் படைக்கப்பட்டு தேவ சாயலை பகிர்ந்து கொள்கிறாள். ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக மனித குடும்பத்திற்கு தனித்துவமான மற்றும் அவசியமான பண்புகளை கொண்டு வருகிறார்கள். நம் வாழ்க்கை துணையின் வேறுபாடுகளை தேவன் நம் வாழ்வில் தான் விரும்பும் நபர்களாக நம்மை வடிவமைக்க பயன்படுத்தக்கூடும். தேவன் நம் வாழ்வில் அளித்துள்ள வாழ்க்கை துணையை தேவனுடைய அன்பான பரிசாக நாம் ஏற்றுக்கொள்ள தவறும் போது பல சிக்கல்களை நம் வாழ்க்கையில் எதிர்கொள்ள நேரிடும். கணவன் மனைவி உறவு இரண்டு மெழுகுவர்த்திகள் ஒன்றாக எரிந்து அதிக ஒளியை கொடுப்பது போலவும், இரண்டு நன்கு இசைக்கப்பட்ட கருவிகள் ஒன்றாக ஒலித்து மெல்லிசையை உருவாக்குவது போலவும் உள்ளது.
திருமண உறவை கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இடையிலான உறவுக்கு ஒப்பிட்டு குறிப்பிடுவதை நிருபங்களில் நாம் வாசிக்கிறோம். திருமணத்தில் கணவர்கள் தங்கள் மனைவிகளை தியாகத்துடன் நேசிக்க அழைக்கப்படுகிறார்கள். மேலும் மனைவிகள் தங்கள் கணவர்களை மதிக்கவும் அவர்களுக்கு கீழ்ப்படியவும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். தேவன் நம்மை அவரை மையமாக கொண்டு தேவ சித்தத்தை நோக்கமாக கொண்ட குடும்பமாக வாழ ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நன்றி.